விதிவந் தனைசெய் விமலன் கழலே கதியென் றடைவார் கடனா வதுவே பதிகண் பணியொடு நல்குரவும் மதி சஞ்சலமும் மண்ணாய் விடுமே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு ஃபஸ்ட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் முருகனுக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படணும். நம்ம வந்து சும்மா எனக்கு வந்து இது செய்யே, நான் உனக்கு வந்து திருப்பி நான் அது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் மாதிரி, நீங்கள் இப்போ கடைக்கு போகிறீங்க, எங்கே ஒரு பிஸ்கட் கொடுங்க, நீங்கள் 10 ரூபா கொடுத்தா பிஸ்கட் ஒரு மாதிரி பிஸ்கட் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து முருகன் கிட்ட நான் உனக்கு இது செய்கிறேன், நீ எனக்கு இது செய் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸில் பேசக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து அன்பாக நம்மளுடைய, இப்போ எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு நகை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக எங்கள் அம்மா மேலே அன்பாக, அம்மா போங்கம்மா உங்களுக்கு எந்த நகை வேணுமோ எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து அந்த காசு பணம் எவ்வளோ சவரன் அதெல்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் எவ்வளோ வேணால் எடுங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அன்பாக இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் எனக்கு இது தருவீங்களா, நான் உங்களுக்கு இது தரேனா, அந்த மாதிரி கணக்கு பண்ணி முருகன் கிட்ட போய் நாம் வந்து பிஸ்னஸ் பேசக்கூடாது. அப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா முருகன் செய்வார். ஆனால் வந்து என்னன்னா, முருகன் வந்து எப்படின்னா ரொம்ப அன்பான தெய்வம், ரொம்ப ரொம்ப அன்பான தெய்வம், இருக்கிறதுலே ரொம்ப அன்பான தெய்வம் முருகர் தான். நீங்கள் அந்த முருகர்கிட்ட இப்படி பிஸ்னஸ் பேசினாலும் அவர் செஞ்சிருவார், சரி போயிட்டு போகுது அப்படின்னு செஞ்சிருவாரு. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, அவரோட அன்பு கிடைக்காம போயிடும். நம்மளுக்கு நடக்க வேண்டியதை விட அவரோட அன்புன்றது எல்லாத்தையுமே வெற்றி பெற வைக்க கூடிய தன்மை கொண்டது. முருகன் இருந்துட்டாருன்னா போதும், முருகன் நம்ம கூட இருந்துட்டாருன்னா நம்ம வாழ்க்கையே லைஃப் is victory அப்படின்ற மாதிரி ஆயிடும் நமக்கு. அப்போ அதை விட்டுட்டு நாம் வந்து என்னன்னா இந்த பிஸ்னஸ் பேசிக்கிட்டு, நீ எனக்கு இது செய், நான் வந்து உனக்கு வேல் போடுறேன், வெள்ளி வேல் போடுறேன், வெள்ளிலாம் முருகனுக்கு ஒரு மேட்ரா, இல்லை தங்கம் ஒரு மேட்ரா, அவருக்கு இல்லாத வைரம் வைடூரியமாக நாம் கொண்டு போய் கொடுத்துட போகிறோம். மகாலட்சுமியோட மருமகன் இல்லையா அவரு, அவர்கிட்ட இல்லாத நம்ம கிட்ட என்ன இருக்கு, அவர்கிட்ட எல்லாமே இருக்கு, அவர் கொடுத்தது தான் எல்லாமே நமக்கு. நாம் வந்து அவர்கிட்ட போய் இதில் பிஸ்னஸ் பேசிகிட்டு இருந்தால் ரொம்ப அசிங்கமான விஷயம். அதனால நாம் வந்து விதியே கடனேன்னு சொல்லி பணிவிடை செய்யக்கூடாது. நாம் வந்து அன்பா, முருகா எனக்கு உன் மேலே அன்பு, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீ செய்கிறியோ செய்யலையோ அதெல்லாம் உன்னுடையது, ஆனால் எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் உன் மேலே அன்பு காட்டுறேன், எனக்கு நீ எது நடந்தாலும் அது முருகனோட சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்காக இந்த பாட்டு சொல்றாங்க. மிக்க நன்றி.